ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. நம்ம வந்து இன்றைக்கி ஆடு வாங்க போகிறோம். ஒரு ஷார்ஜா ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது இந்த ஆட்டு பண்ணை. அதுக்கு பார்த்தீங்கன்னா கோழி, அதே போல் வாத்து எல்லாமே அங்கே இருக்கும். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். முடிஞ்சுன்னா இன்றைக்கி நான் வாத்து வாங்குகிறேன். நம்ம இன்னொரு நாளைக்கு அதை நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஷார்ஜாவில் உள்ள ஆட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒட்டகம், ஆடு எல்லாமே இருக்கும். இங்கே தான் வந்து கட் பண்ணி நம்ம வாங்கிட்டு போகணும். வேறு எங்கேயுமே இங்கே அறுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அலோடு. இப்போ நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். ஒரு ஆடு வாங்கி நம்ம அறுக்க கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ வாத்து வாங்க போக போகிறோம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டரை மணி. இப்போ இன்னும் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டமாக அதிகமாக வந்துடும். நம்ம காலையிலே சீக்கிரமாக வந்தாச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது ரோடு எல்லாமே. இதெல்லாம் உள்ள பார்க்கிங் இப்படி தான் இருக்கும். எல்லா கடையும் ஒரு ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இந்த வாத்து கடைக்கிட்ட வந்தாச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு வாத்து வாங்கிட்டு இதுதான் அறுக்கிற இடம். அது உள்ளார கொடுக்க கொடுத்துட்டு டோக்கன் பொண்ணு ரெண்டு திரம்ஸ் தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு உள்ள அலோடு கிடையாது. கொடுத்துட்டு நம்ம வெளியில தான் நிற்கணும். நம்ம முடிஞ்சவொடனே கூப்பிடுவாங்க. இந்த இடம் தான் அது. நம்ம உள்ளே போயாச்சு. நம்ம வந்து அறுத்து ரெடி பண்ணி நம்மளுக்கு இங்கே கையில் கொடுக்குறாங்க. இது தெரியாமல் தான் ஃபோட்டோ எடுக்கணும். இங்கே அலோடு கிடையாது வீடியோ எடுக்கிறதுக்கெலாம். இதை நம்ம எடுத்து அழகாக வெட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டில் போய் இப்போ சமைக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த வாத்தில் வந்து கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுட்டேன். இதில் ஒரு சின்ன சின்னதாக ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்குது. மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா போட்டு பெரட்டி வச்சுட்டேன். வச்சுட்டு மக்கிய நாள் தான் நான் வந்து இப்போ பிரியாணி சமைக்கிறத ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்படி பாக்கெட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதை எடுத்து இன்றைக்கி தான் எடுத்து நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம இதில் தான் சமைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு வாத்து. மஞ்சள் தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சோம். இன்றைக்கி அதில் ஒரு பாக்கெட்டை எடுத்தாச்சு. மட்டும் காமிக்கிறேன். இப்போ நம்ம அதை போட்டு தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு கப்பு அரிசியில் எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். எல்லாம் மஞ்சள் தூள் போட்டு அலசி வச்சாச்சு. இது கறி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராமு முந்நூறு முந்நூறு கிராம் தான் தேரும். நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவிக்கின்னு போட்டு இப்போ நம்ம குக்கரில் வேற வேக வைக்க போகிறோம்.
இது முழுற அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பெரிய ஸ்பூன் அளவு நான் ஒன்று போட்டுக்கிறேன். ஏன்னா ஸ்மெல்லு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துரும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா இருக்குது, கரம் மசாலா, அதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது கரம் மசாலா போட்டிங்கன்னா அது தெரியாது, அதனால போடுறது. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். ஒரு நாலஞ்சு சவுண்டு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கலாம். மல்லிக்கீரை கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு, அதே அளவு பார்த்தீங்கன்னா புதினா எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதான். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஒரு இரநூறு கிராம் வரும். அரிசியை நம்ம ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வெங்காயம், மல்லி, புதினா, தக்காளி வெட்டி வச்சாச்சு. நான் காரத்துக்கு மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுச்சோ அவ்வளோக்கு வச்சிங்க. இப்போ நம்மளுக்கு வேக வச்ச வாத்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணியை கீழே ஊற்றின்னு இதை யூஸ் பண்ணக்கூடாது. கறியை மட்டும் தான் எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வேக வச்சதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து காலு, வந்தீங்க ரொம்ப வேக வச்சு இப்போ பாருங்க, ரொம்ப சுருங்கி போய் சின்னதாக போயிடுச்சு. பாதி எடுத்து வச்சுருக்கேன், இது பாதி தான். இப்போ பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறேன். பாத்திரம் வச்சாச்சு. சின்ன துண்டு பட்டை, கிராம்பு நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறோம், ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல், அவ்வளோதான். அதான் நம்ம ஒரு கப்பு தான் அரிசி எடுத்திருக்கோம். இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போடுறோம். பச்சை மிளகாயும் அப்படியே அதிலே போட்டுடலாம். பாத்திரம் வச்சாச்சு. சின்ன துண்டு பட்டை, கிராம்பு நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறோம், ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல், அவ்வளோதான். அதான் நம்ம ஒரு கப்பு தான் அரிசி எடுத்திருக்கோம். இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போடுறோம். பச்சை மிளகாயும் அப்படியே அதிலே போட்டுடலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் ப்ரௌன் கலர் வரல. வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு போட வேண்டியதுதான். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்டால் தான் அந்த கலர் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் போடுறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போடுறேன் நான்.
இப்போ ரெண்டு ஸ்பூனு தயிர் வச்சுருக்கேன், ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், மல்லி புதினா. இப்போ எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். அது போடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா வச்சுருக்கேன், பிரியாணி மசாலா. நான் அதை போட்டுக்கிறேன். நீங்கள் பாக்கெட்டில் உள்ளது என்ன இருந்தாலும் அதை போட்டுங்க, தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லாட்டி தேவையில்லை. நம்ம கரம் மசாலா போட்டாச்சு. போட்டு நல்லா கிண்டி விட்றோம். இந்த ஸ்டேஜில் தக்காளி, மல்லி, புதினா எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ விதை இல்லாமல் ஒரு ரெண்டு ட்ராப் லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டு நல்லா கிண்டி விடலாம். இதெல்லாம் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிங்க. இப்போ வேக வச்ச இந்த வாத்து குட்டியத்தையும் நான் அதில் கொட்டிடுறேன். போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. போட்டு நல்லா இப்போ நம்ம ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டுருவேன். நல்லா கொஞ்சம் அதுலேயே வெந்தால் தான் மசாலா ஏறும். அதில் தண்ணி ஊற்றலாம் ஒரு இரநூறு எம்எல். இப்போ தண்ணிலாம் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அரிசிக்கு உப்பு போட்டு நல்லா அரிசியை கொட்டிட்டேன். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதை வடித்து அதில் கொட்ட போகிறேன். இப்போ மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச அரிசியை கொட்டிடலாம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மூடி தம்மில் போட்டுருவோம். இப்போ நம்ம பிரியாணி முடிஞ்சு தம்மில் போட்டாச்சு. இன்னொரு ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் வச்சு அடக்கிடுவேன். அப்புறம் சாப்பிடக்குள்ள தான் எடுப்பேன். வாங்க அப்போ பார்க்கலாம். பிரியாணி ஓப்பன் பண்ண போகிறோம் பாருங்க. நல்லா லென்த்தியாக வந்திருக்கு. எடுத்து பார்ப்போம். இப்படி வந்திருக்கு பாருங்க. ரைஸ்லாம் உதிரி உதிரியா. நான் உங்களோட பிளேட்டில் எடுத்துட்டு காமிக்கிறேன்.
இதான் நம்மளுக்கு இன்னைக்கு வாத்துக்கறி பிரியாணி. நல்லா பீஸ்லாம் நல்லா கலண்டுடுச்சு. நல்லா சுட சுட இருக்கு. வாத்துக்கால் சூப்பராக இருக்கு. மட்டன் மாரி தான் இருக்கு கறி டேஸ்ட்டு. நான் வாங்கினது வந்து சின்ன வாத்து, அதனால தான் அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. பெரிய வாத்தாக இருந்துச்சுன்னா வேவாது. வாத்து வந்து நம்ம தோலோட போட்டேன் நான். தோல் இல்லாமல் போட்டால் அந்த டேஸ்ட்டு வராது. ஏன்னா அதில் கொழுப்பு கம்மி. அதனால் வந்து இந்த தோலோட தான் நான் போட்டு சமைச்சேன். நல்லா சூப்பராக வந்துருக்கு. இது நெஞ்சு பீஸு நான் காமிக்கிறேன் பின்னாடி கேமரால. எப்படி கலண்டுடுச்சு பாருங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வாசமாக இருக்குது. அரிசிலாம் வந்து கரெக்டாக உடையாம கரெக்டான ஒரு ஸ்ட்ரெஷரில் இருக்குது. கால்லாம் கலண்டுடுச்சு. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே போல் நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நான் செஞ்சு காமிக்கிறேன். அங்கே பார்த்துருப்பீங்க, கோழிலாம் இருந்துச்சு, நாட்டுக்கோழி, சேவல் இருக்க இருக்க அதெல்லாம் ஒரு நாள் நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நான் உங்க இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இது ஆனியன் ரைத்தா நானே செஞ்சது.